எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கு தானே. ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. எங்கள் அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படியாய் வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. காலைல பாருங்கள், ஆலயத்துக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பாக போய் ஆகணும். ஆலயத்தில் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை வச்சுருக்க வச்சுருக்காரு. நான் ஆலயத்தை நோக்கி தான் என்ன செஞ்சேன்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், நான் அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் சத்தத்தை கேட்டார். நிறைய பிள்ளை பாருங்க, ஆலயத்துக்கு போக முடியாமல் பாடுகள், பிரச்சனை, உபத்திரவம். ஒரு சகோதரி சொன்ன, பக்கத்தில் தாக்கா எனக்கு சர்ச்சை, சர்ச்சைக்கு போக முடியல, எங்கள் ஹஸ்பண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதில் தேவ பிள்ளைகளை முடிந்த அளவுக்கு பாருங்கள், ஆலயத்துக்கு போங்க. அவங்க பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு போங்க. அங்கே அல்லேலூயா, அங்கே இருக்கிற மகிமையை எனக்கு பெற்றுக்கொண்டு வாங்க. அங்கே இருக்கிற பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டு வாங்க. அல்ல, அவர் தம்முடைய ஆலயத்தில் அவர் இருக்கிறார். ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்பாராம் பாருங்க. தேவனை நோக்கி நான் அபயம் விட்டேன், தமது ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார். நான் கூப்பிடுதல் அவர் செவிகள் ஏறிற்று. அல்ல நெருக்கத்தில் பாருங்கள், அங்கங்கே பக்கத்தில் உங்கள் ஆலயம் இருந்தால் ஆலயத்தில் போய் ஜெபிங்க. ஜெபிக்க முடியல, வீட்டில் என்ன ஜெபிக்க முடியல, நேரமும் இல்லை, இடமும் இல்லை. நான் பாருங்கள், ஆலயத்துக்கு போங்க, ஆலயத்துக்கு அபயம் இடுங்க. உங்கள் பிரச்சனையை கொண்டு அவருடைய சமூகத்தில் கொண்டு வைங்க. அவருடைய செவிகள் நினச்ச யாரும் பாருங்கள். அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது, உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும்படி நீ சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. அல்லேலூயா. சாலமோன் கட்டின ஆலயத்தில் கண்கள் இரவும் பகல் திறந்திருக்கட்டும்னு சொல்லி கதறார். ஒவ்வொரு ஆலயத்திலும் பாருங்கள், அவருடைய கண்கள் இரவும் பகல் திறந்திருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே.
சுகம் தருபவரே கோடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடியே விண்ணப்பத்தை கேட்குறதுக்கு ஆலயத்திலிருந்து அலையெல்லாம் ஜெபிக்கும் போது இரவும் பகலும் கண்கள் திறந்திருக்கட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சொல்லுவோமா, இரவும் பகலும் சபல பதிக்க முடியும் ஆலய கண்கள் திறந்திருக்கட்டும் ஏசப்பா. ஆலயத்தில் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. நீ யார் யார் பாருங்க, ஆலயத்தில் போய் நம்ம ஜெபிக்கிறோமோ, அல்லேலூயா, அந்த ஆசீர்வாதம் உண்டு. சபல வரிக்கா தூரிக்கரவா அப்படி கண்கள் திறந்திருக்கும். சபல தரக்கா. அந்நாள் பாருங்க ஆலயத்தில் போய் ஜெபித்தா. வருஷம் ஒரு தடவை போவாங்களாம் ஆலயத்துக்கு. ஆலயத்தில் பாருங்க வெகு நேரம் அழுது ஜெபிச்சிருக்கிறா. தாங்க முடியாத வேதனை. சக்களத்தி மிகவும் மனமடி உண்டாக்குறாள். அவளுக்கு குழந்தை இருக்கு, இவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி. அதனால் பாருங்க அவளை தாங்க முடியாதபடி பாருங்க மனம் கசந்து ஹல்லேலூயா அழுது வெகு நேரம் ஆலயத்தில் போய் ஜெபிச்சாளாம். பாருங்க மனுஷங்கிட்ட வந்து நீங்கள் பேசுனா கொஞ்ச நேரம் கேட்பாங்க, அப்புறம் பாருங்க இங்கே கேட்டால் அங்கே சொல்லி விட்ருவாங்க. ஆனால் ஆண்டோட சமூகத்தில் போய் நீங்கள் மணிக்கணக்கில் உட்காந்து பாருங்கள், ஜெபிச்சு பாருங்கள். ஹல்லேலூயா. ஒரு ஆசீர்வாதம் உண்டு பாருங்க. ஏன்னா இரவும் பகலும் அவருடைய கண்கள் ஆலயத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆலயத்துக்கு போங்க தேவ ஜனங்கள், செபிங்க உங்க குடும்பத்துக்காக, தேசத்துக்காக, சபைக்கு ஆலயத்துக்கு போய் செபிங்க. அது நமக்கு ஆசீர்வாதம் பாருங்கள். அந்நாள் ஜெபித்து குழந்தை பெற்றுக்கொண்டார். கண்ணீர் வடித்தா பின்னு துக்கமாக இருக்கலையா கர்த்தர். அல்லேலூயா. சாமுவேலக்கார சந்தலை கொடுத்து ஆசீர்வதிச்சார் பாருங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆலயத்துக்கு போகணும்னு கர்த்தர் ரொம்ப விரும்புகிறார். சில பக்கத்தில் தான் ஆலயம் இருக்கும், ஆலயத்துக்கு போகவே மாட்டாங்க பாருங்க. ஆலயத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி இல்லை தேவ பிள்ளைகளே, ஆலயத்தில் ஒரு மகிமை இருக்குது, அது கண்கள் ஆமென் திறக்கப்பட்டு இருக்கிறது. சபலபதி கதுரிக்கிறவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இனி எசேக்கியா ராஜாவை பார்க்கும் பொழுது ரப்சாக்கே வந்து கேலி பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான். சப எசேக்கியா அவங்களை வஞ்சியாதபடி ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பதில் பார்க்குறோம். ஹல்லேலூயா. அவன் வஞ்சியாதபடி அவன் உங்களை என் கையில் தப்பு வைக்க மாட்டான். ரப்சாக்கே வந்து என்ன சொல்கிறான்? ஏசாயா நீ நம்பாதாங்க எசேக்கியாவை, அவன் வஞ்சி வஞ்சியாதபடி பாருங்கள், அவன் உங்களை தப்பு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு? ரப்சாக்கே வந்து கேலி பண்ணுறாரு. ஒரு யுத்தம் நடக்கும், நாங்கள் மேற்கோளுங்கிற மாதிரி சொல்கிறாரு பாருங்கள். ஆனால் அந்த எசேக்கியா ராஜா ஆலயத்தில் போய் என்ன செஞ்சாராம்?
அழுதாராம் பாருங்க. பத்தொன்பது அதிகாரத்தில் ராஜா எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டு உடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய, அப்படியே வாசிக்க பாருங்க, நெருக்கமும் கண்டிதமும் தூசணமும் அனுபவிக்கிற நாள் பிள்ளை பேரு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலன்னு சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆலயத்தில் போய் என்ன செய்கிறாங்க? ஜெபிக்கிறாங்க பாருங்க. இன்னும் மீதியவர்களுக்கு நன்மை செய் விண்ணப்பம் விண்ணப்பம் செய்வீராக என்று எசேக்கியா சொல்ல சொன்னான். அல்லேலூயா. அப்படியே பாருங்க, ஆலயத்தில் போய் என்ன செய்கிறாரு? ஜெபிக்கார். கர்த்தர் தூதனை அனுப்பி என்ன செஞ்சாராம்? சபலவ சங்கரித்து போட்டார் பாருங்க. இந்த ஆலயத்தில் சம்பூரணத்தினால் நான் திருப்தி அடைவார்கள், முது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறேன். அல்லேலூயா. ஆலயத்தில் சம்பூரண திருப்தி அடைவார்கள் பாருங்க. பேரின்ப நதி ஆலயத்தில் பாயுது. பேரின்ப நதி பாருங்க. ஆலயத்து வரும்பொழுது ஒரு வார்த்தை நம்மகிட்ட பேசாதா? என் செபத்து பதில் தரமாட்டாரா? என்னை விடுவிக்க மாட்டாரா? எனக்கு அற்புதம் நடக்காதா? நான் எழும்புவேனா? என் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படுமா என்று சொல்லி பாருங்க. பலரும் பலவிதமாய் ஆலயத்தில் போய் கேட்கிறோம் போய். அவர் பேரின்ப நதினால் என்ன செய்வாராம்? தாகத்தை தீர்ப்பாராம் பாருங்க. பேரின்ப நதி, பேரின்ப நதியினால் என் தாகம் தீர்க்கிறீன். அல்லேலூயா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவ நதியே என்னில் பொங்கி பொங்கி வா. உம்முடைய சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உம்முடைய பேரின்ப நதியினால் நீ தாகத்தை தீர்க்கிறீரப்பா. உம்முடைய பேர் பரிசுத்தாவின் நதியினால் அவர் என்ன செய்வாராம்? தாகத்தை தீர்ப்பாராம் பாருங்க. எசேக்கியா ராஜா பாருங்க, அப்படியா ஆண்டு ஆலயத்தில் போய் என்ன செய்கிறாரு? அதில் ஜெபிக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கும்போது அல்லேலூயா, தூதன் அனுப்பி என்ன செஞ்சாரு? விடுவித்தாராம் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பத்தொம்போது முப்பத்தஞ்சில் வாசிக்கும் போது, அன்று ராத்திரியிலே சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தெண்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். ரப்சாக்கே வந்து என்ன செய்றான்? கேலி பண்ணுறான், சிரிக்கிறான். எசேக்கியா ராஜா உங்களை காப்பாற்ற மாட்டான், அவன் பேச்சை நீங்கள் கேளாதங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் பாருங்கள், ஆலயத்தில் போய் என்ன செஞ்சாங்க? செபிக்கிறாங்க பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தூதனை அனுப்பி, அதில் ஒரே ஒரு தூதன் தான் பாருங்க.
கர்த்தருடைய தூதன் அசிரின் பாளையத்தில் போய் இறங்கி லட்சத்து எண்பதாயிரம் பேர் அகத்து போட்டான். இப்போ ஆலயத்தில் ஜெபிக்கிற எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அல்லேலூயா. அடுத்து இப்போது என் தேவனே, கர்த்தரோ மண்டல் தமது ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாக இருக்க கடவுது. அவர் ஆலயத்தில் இருக்கிறார். நீங்கள் சபைகளுக்கு விரோதமாய் வலு சர்ப்பத்து வல்லமை கிரியை சேருது. அந்த கிரியை அழிக்கப்படணும் பாருங்கள். சபையில் பரிசுத்தம் உண்டாகணும். இன்னும் சபையில் பரிசுத்தம் உண்டாகணும். சபல வரிக்கா தூரிக்கரவா. அலே லூயா, அலே லூயா, அலே லூயா. ஒரே ஒரு தூதன் அனுப்பி லட்சத்தி எண்பதாயிரம் சங்கரித்து போட்டார்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக வழக்காட மாட்டாரா? உங்களுக்கு யுத்தம் பண்ண மாட்டாரா? அவர் பரிசுத்த ஆள் இருக்கிறார். பூமியெல்லாம் அவருக்கு மௌனமாக இருக்க கடவுது. சபலதர கதூரி வைக்கிறவா. நிறைய தாசரெல்லாம் பாருங்க, ஆலயத்தெல்லாம் போய் என்ன செய்றாங்க? அழுது செபிக்கிறாங்க. ஆலயத்தில் மகிமை எடுத்துக்கொள்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி தெய்வ பிள்ளைகளை பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு நீங்கள் போங்க, ஜெபிங்க. அல்ல இல்லை கர்த்தர் சத்தத்தை கேட்பார். அன்னைக்கு அன்னாளும் சத்தத்தை கேட்டார், எசேக்கியாவும் சத்தத்தை கேட்டார். தூதனை அனுப்புனார் பாருங்க. அவ கண்ணீரை கேட்டு சாமுவேலை கொடுத்தார். இவர் கண்ணீரை கேட்டு லட்சத்து எண்பதாயிரம் சங்கரித்து போட்டு தூதனை அனுப்புனார் பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக அல்ல இல்லை ஆலயத்தை ஜெபிக்கும் தூதனை அனுப்புவார். சபலதரி கத்தூரி விக்கரவா. சூழ்நிலை உனக்கை மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மாவெளிச்சம் முன்மேல் உதிக்கும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். அல்லேலூயா. எனக்கு ஆலயத்துக்கு போனால் மன மகிழ்ச்சியே இல்லை பாருங்கள். இப்போ தான் வீட்டில் சண்டை பயங்கரமாக வரும், அப்போ தான் வீட்டில் பிரச்சனைகள் எழும்பும். அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோன்னு சொன்னோடனே சங்கீதக்காரன் மகிழ்ச்சியாக இருந்தாராம். அந்த மகிழ்ச்சி நம் அனைவருக்கும் சபலவரிக்கார கர்த்தர் தருவார். ஆலயத்தில் போய் துதிக்கும் போது துதிக்கும் போது செபிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். அல்லேலூயா. ஆலயத்துக்கு போவோன்னு சொன்னோன்னே எனக்கு மன மகிழ்ச்சியாக இரு சொல்கிறாரு. இன்றைக்கி நம்ம ஆலயத்துக்கு போன்னு சொன்ன மன மகிழ்ச்சியாக இருக்க. அல்லேலூயா. ஜெபத்தோடு கூட பாருங்கள், இயேசுவே நம்ம முழு குடும்பம் ஆலயத்துக்கு போகணும், நாங்கள் மன மகிழ்ச்சியாக சபல தர கத்தூர் விற்கிறவா இருக்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. தேவ வசந்தை பிடிச்சி நில்லுங்க. அல்லே லூயா, அல்லே லூயா. அப்பா வீட்டு எப்போதும் சந்தோஷம் தான் பாருங்கள். சபல தர கதூர் விற்கிறவா சந்தர திக்கதூர் விற்கிறவா.
ரிபக்கரப சந்தலதிக்கு ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. குடும்பமாய் ஆலயத்துக்கு போகணும்ப்பா, குடும்பமாய் ஆலயத்தில் போய் தரிசிக்கணும்ப்பா. அல்ல இல்லையா. அன்னைக்கு பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை தகப்பனே அதில் நீங்கள் மட்டும் போங்க, பிள்ளைகளை விட மாட்டேன்னு சொன்னான். மீண்டும் பிள்ளைகளை விட்டான் ஏசப்பா. இன்னைக்கு தகப்பன் ஆராதிக்க குடும்பங்களை விட மாட்டேங்காப்பா. அந்த தக பார்வோனின் வல்லமைகள் இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறவனை கரப சந்தல விற்கிறவன். குடும்பம் ஆலயத்தை மகிமை எடுத்துக்கொள்ளணும் ஏசப்பா. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். உடைய மகிமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அல்லே லூயா. ஆலயத்துக்கு போகணும், பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு ஜெபிக்கணும், வீட்டில் ஜெபிக்கணும் அப்பா. இடைவிடாமல் ஜெபிக்க வைப்பீராக. சபலவ தூர பாலக்கார சந்தல விக்க தூர விக்கிறவா தீபாக்கரவ சந்தல திக்க தூர விக்கிற. ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். இயேசுவே எங்களோட கடை இடைப்படுங்கப்பா, பேசுங்கப்பா. எல்லாரையும் ஆலயத்துக்கு கொண்டு போய் ஏசப்பா மகிழ பண்ணுங்கப்பா, மகிழ பண்ணுங்கப்பா, மகிழ பண்ணுங்கப்பா. நன்றி, நன்றி. வல்லமை, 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 வல்லமை. ஷபலபா தூர பலக்கார சந்தல கரது கதூரி கரபா ரிபக்கரபா. இயேசுவே, இயேசுவே, ஒரு தூதரன் லட்சத்தி எண்பதா சங்கீர்த்தீங்கப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு தூதர்களை அனுப்புங்கப்பா. அப்பா அன்னைக்கு அண்ணாவுடைய கண்ணீரை கண்டு சாமியால கொடுத்தீரே. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தக ஆலயத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆசிரியம் இறங்கட்டும். ஆலயத்தில் ஜெபித்த அல்லே லூயரிக்க தூர பலக்கரவ சந்தர விக்கிறவா அல்லே லூய். அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். வேத்தை வாசிக்க அப்பா, ஜெபிக்க, நேசிக்க வைங்க. கரபஷ வள தரக்க தூரிக்கிறவா ரிவலக்கர தூர வள ரந்தல திக்க தூரி வைக்கிறவா. இயேசுவே நமக்கு அக்கினி, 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 அக்கினி. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே. அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. ரிப லப ரவ சப லப தூர பல கர சந்தரக்கர திவாக்கரவ சத்தல இசல திக்க தூரி விக்கரவ சத்தல திக்க தூரி விக்கர. அல்லே ஆலயத்தின் ஆசிரத்தை எடுத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆயிரம் நாளை பார்க்கல உம்முடைய பிரகாரம் செல் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்கள் வாசமாக இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் நடு வாசற்படிகள் காத்திருப்பதையே தெரிந்து கொள். அல்லே லூயா, அல்லே லூயா. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். அல்லம வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படணும் ஏசப்பா. தேவனுடைய பிரகாரங்களை செழித்திருக்கட்டும். சபல தர கத்தூர் வைக்கிறப்பா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, நன்றி. பலமக்கிறபா சத்தர விக்கிறவா ரிபக்கிறவ சபல தர கதூர் விக்கிற சத்தர உதர அந்தலக்கரா அல்லேலூயா, அல்ல. ஒவ்வொரு குடும்பம் கர்த்தருடைய ஆள் நாட்டப்படட்டும். அவங்கள ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளட்டும் ஏசப்பா. அல்ல அந்த ஜீவ ஊற்று பாய்ந்து வரட்டும். அல்லேலூயா. ரிபக்கரவ ஷவல தர கத்தூரிக்கரவா. பேசுகிற வார்த்தைகள் ஜனங்களை விடுவிக்கட்டும். ஜனங்கள் ஆசிரமம் மாறுவார்கள். அப்புறம் ஆசிரமம் ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டும், இறங்கட்டும். கர்த்தருடைய ஆள் நாட்டப்பட்டவர்கள். அல்லேலூயா. எங்கள் தேவனுடைய பிரகாரம் செழித்திருப்பான்னு வசனம் சொல்லுது. அப்புறம் நாங்கள் செழித்திருக்கணும். செழிப்பை கட்டளையிடுங்க ஒவ்வொரு இருக்கும் ஆண்டவரே. வார்த்தை பிடித்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஷபல தர கதூர்வி கரவ சத்தரதி கதூர்வி கரவா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். சபைகளுக்கு விரோதமாக எழுப்புற சர்ப்பத்தின் வல்லமைகளை சுட்டரிக்கிறேன் இயேசு. அக்கினி போட்டு எரிக்கிறேன். சந்தல விக்க தூர வளக்கரவா சபல தரக்க தூருவிக்கிறவ சத்தல உதரந்தரக்க தூருவிக்கிற ரிவக்கரவ சபல தரக்க தூருவிக்கிறவ தீபக்கரவ சந்தலதிக்க தூருவிக்கிற. இசப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி. ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆள் தங்கியிருப்பதே நாடுவே. அம்மேன் அப்பா. ஜீவன நாளெல்லாம் அம்மேன் கர்த்தருடைய ஆள் தங்கியிருப்பே தங்கியிருப்பதே அல்லேலூயா, தங்கியிருப்பதே நாடுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஜீவ நாளெல்லாம் ஆலயத்துக்கு போனேன், நேசித்து வாசிக்கணும், நேசிக்கணும், ஜெபிக்க வைங்க. ஷபலப திக தூர பலக்கார சத்தலை இசல திக்க தூரி பீக்கர. அக்னி, அக்னி, அக்னி இறங்கட்டும். அக்னி இறங்கிச்சு நாளெல்லாம் காலையில் கதிர் ஆளை தங்கியிருப்பதே நாடு. அக்னி, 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 அக்னி. வல்லம, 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 வல்லம. ஷபா லப தூர பலகர சத்தரதி கதூரி விக்கரவா ரிவக்கரவ சத்தலதி கதூரி விக்கரவ சத்தரதி கதூரி விக்கரவா. பலமாக இறங்குங்கப்பா, பலமாக இறங்குங்கப்பா, இறங்குங்க, இறங்கு, இறங்கும். அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. ஷப லபதி கதூரி விக்கரவா சபல தர கதூரி கரவா. எசரி வல்லர தூர பலக்கார சந்தலை கதூரி விக்கரா. எசப்பா, எசப்பா, ஆலயத்தின் மகிமை, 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 ஆலயத்தின் மகிமை, மகிமை, மகிமை ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டு, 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 இறங்கட்டு. அக்கினி, அக்கினி, அக்கினி ஒவ்வொரு ஆளை சுற்றி அக்கினி, அக்கினி முதல்ல இருக்கும். ஒவ்வொரு வீட்டை சுற்றி அக்கினி முதல்ல இருங்க இயேசுவா. அக்கினி, அக்கினி சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். ஒவ்வொரு ஆலயத்தின் பலத்தை பாதுகாப்பும் அனுப்பும். ஒவ்வொரு சபைகளுக்கும் பலத்தை பாதுகாப்பும் அனுப்பும். தேவ ஜனங்களை பாதுகாத்துக்கொள்ளும். அக்கினி பற்றி எரிவதாக எரிவாக்கரவ சந்தர வைக்கிறோம். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. ரிவக்கரவ சந்தரதி கதூர்விக்கிறவா. நன்றிப்பா, நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்லையும், ஒவ்வொரு சபைகளுக்கும், சபைகளுக்கு ஆளுக்கு ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். அல்லே லூயா, அல்ல. பதில் உண்டு, பதில் உண்டு, பதில் உண்டு. ரிவாக்கரவ சந்தரதி கதூர்விக்கிறவா.
ரப லத ரக்க தூரி வீக்கர சந்தர திக்க தூரி வீக்கர ஊஷபல ரக்க தூரி வீக்கரவா. அக்கினி அக்கினி போடணும், அக்கினி போடும் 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 போடும். ஒரு கர தூர வர கதூர வளரந்தர திக்க தூரி வீக்கர சத்தல திக்க தூரி வீக்கரவா ரிவக்கரவா ரந்தர விக்கரவா. ஏசப்பா சபையில் ஒற்றுமை தாரும், சமாதானம் தாரும், பிரிவினை நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இயேசுவே உமக்கு நன்றி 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 நன்றி. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே. அம்மன் ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆழத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாய் மாற்று. ஆண்டவரே ஒவ்வொரு வீட்லேயும் ஆழத்திலிருந்து ஊற்று பாய்ந்து வரட்டும். ஊற்று ஆழத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சலாய் மாற்றட்டும். சப நிறைந்த, பாவ நிறைந்த, அமை வியாதி நிறைந்த ஒவ்வொரு வீட்லேயும் ஏசப்பா அந்த பள்ளத்தாக்கு நீர்ப்பாய்ச்சலாய் மாற்றும். ஷபலபரிக்கா தூரிவிக்கிறவா. அல்லே லூயா. ஊற்று ஆழத்திலிருந்து புறப்பட்டு வரட்டும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும். அல்லே லூயா. அக்கினி இறங்கட்டும், ஆழத்தில் ஊற்று புறப்படட்டும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வாதிங்கப்பா. ஷபல தரக்க தூரி வைக்கிறவா. இயேசுவே உமக்கு நன்றி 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 நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். மூலம் பாதுகாத்து உள்ள தேசம் ஆமென்.